ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். உடுமலையிலேருந்து நடராஜ் பேசுகிறேன். இன்றைக்கான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிளிமுக் சிக்ஸ் எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கான ஒரு வீடியோவாக தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி வீடியோ போடக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி சிக்ஸு சேல்ஸ் ஆயி சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி வாய் வழியாக சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ அதான் விற்பனையானதை வந்து ஒரு வீடியோவாக போட்டுட்டா சிக்ஸு நம்ம சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் வந்து ஃபோன் கால்ஸ் அதிகமாக வராது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். இந்த நண்பர் வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து நம்ம உடுமலைப்பேட்டைக்கு வந்திருக்காரு. ஓயாத மழை, அந்த மழையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்ஸ் எடுக்கிறதுக்கு நானே நேரில் வந்து எடுத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி அவராக சொல்லி வந்தார். சிக்ஸ் வந்தது, நம்மளும் நல்லபடியாக சிக்ஸ் எடுத்து கொடுத்துட்டோம், பேக் பண்ணியாச்சு. பார்சலும் வந்து மதுரை போகுது. பைக்லேயே தான் அங்கேருந்து வந்திருக்காரு. சரி, நல்லபடியாக போய் சேர்ந்து நம்ம கூப்பிட்டாருன்னா சரி, நல்லபடியாக சிக்ஸை வளர்த்துட்டோம். அதுக்கான வீடியோ பதிவாக தான் இதை போட்டிருக்கேன் நண்பர்களே. இனி அடுத்த கிளிமுக் சிக்ஸுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் மழையெல்லாம் நிற்கட்டும், அதுக்கப்புறம் அந்த பேட்சுகளுக்கு வந்து நம்ம கிளிமுக் சிக்ஸ் இறக்கலான்ட்டு இருக்கோம். ஏன்னா ஓயாமல் மழை பெஞ்சிட்டே இருக்குது. நம்ம ஒன்றும் இன்குபேட்டர் யூஸ் பண்ணல, ஸோ கோழியில் தான் அடை வைக்கிறோம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் வெயில் அடித்ததுக்கப்புறம் மீண்டும் வந்து கிளிமுக் சேல்ஸு வரும். பாய் நண்பர்களே.